தங்கப்பிள்ளைகளா எப்படா இருக்கு? செமையா இருக்கா? என் தங்க பிள்ளை கறி குழம்பு கறினா தான் சவுண்டு கொடுத்துருவாங்களே என் செல்லம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, அச்சாய் பண்ணுங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்கன்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்?
சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, பள்ளிக்கூடம் வேற, பிள்ளைகளுக்கு லீவு, அதனால வீட்டில் தான் இருக்காங்க. அதனால ஒரு கிலோ கோழிக்கறி தான் எடுத்திருக்கோம். அந்த ஒரு கிலோ கோழிக்கறியில அரை கிலோ கோழிக்கறி குழம்பு வச்சுட்டு அரை கிலோ கோழிக்கறியை உப்பு வத்தல் போட்டு தாங்க இன்னைக்கு சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ வாங்க எப்பவும் போல கோழிக்கறியை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொந்தங்கள் வந்து அவங்க பேரை சொல்லி காய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. காய் சொல்றது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஒரு சில பேர் பேர்லாம் என் வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேக்கு, அதனால எழுதிட்டு வந்திருக்கேன். எழுதிட்டு வந்தாலும் வந்து நான் தவறா வாசிச்சிருந்தா மன்னிச்சிருங்க. குணவர்ஷினி, பிரணீதா, ருத்துவா, சிவசங்கரி, சுந்தர், கலா, பரணிசா, ருபிக்ஸா, சஷ்டிகா, செஸ்லின், செர் செர்லின், யுகன்யான். எல்லா சொந்தங்களுக்குமே Rameswaram meenavan family சார்பாக ஒரு ஹாய். நீங்க எல்லாருமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால பேரும் புகழும் பெற்று நீடோடி வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. அது போக நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய அப்பா அம்மாவுக்கு வந்து கல்யாண நாள் வருது. இந்த கல்யாண நாள் அன்று கடவுளுடைய ஆசீர்வாதத்தால அவங்க வீட்டுல எந்த ஒரு சண்டையும் சச்சரவும் இல்லாம நீடோடி வாழ Rameswaram meenavan family சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. அடுத்தது வந்து நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் வந்து இரண்டாவது குழந்தை வந்து மாசமா இருக்காங்க. அவங்க நல்லபடியா குழந்தை பிறக்க நானும் இறைவனை வேண்டிக்கிறேன், நீங்களுமே இறைவனை வேண்டிக்கிறேங்க. என்ன ஜெனி, சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களே சமைக்கலாம்.
சொந்தங்களை, நம்ம கோழிக்கறி குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, கோழிக்கறியை சுத்தம் பண்ணி கழுவி வச்சுக்கிட்டாச்சுங்க. மூணு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கோம், தேவையான இஞ்சி வெள்ளை பூண்டு வச்சு வச்சிருக்கோம், கறி மசாலா போட்டு எடுத்து வச்சிருக்கோம், கோழிக்கறி குழம்புக்கு மட்டன் பொடி எடுத்து வச்சிருக்கோம், காமெடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், தேவையான கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கோங்க. இதை போட்டு தான் இப்போ கோழிக்கறி குழம்பு ரெடி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. சொந்தங்களை, இப்போ நம்ம கோழிக்கறி குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம்.
ஜெனி, ஒருத்தவங்களை நம்ம மறந்துட்டோம். சொந்தங்களை நம்மளுக்கு காய் சொன்னவங்களா இருக்கட்டும், வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா ஒருத்தவங்களை மறந்துட்டேங்க. சதீஷ்குமார், கௌசல்யா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கல்யாணம் முடிய போகுது. அவங்க நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு செல்வங்களை பெற்றெடுத்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால எந்த ஒரு சண்டையும் சத்திரம் இல்லாம நீடோடி வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க.
சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயம் பச்சைக்காயம் போட்டுக்கிறோம்.
நம்ம தக்காளி இஞ்சி பேஸ்டும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தேங்காவையும் மட்டன் மசாலையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை நம்ம மசாலையோடைய கறியவும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிருவோங்க. சொந்தங்களை நம்மளுக்கு கோழிக்கறி குழம்பு ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சு உப்பு வத்தல் போகிற கடி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து கருவேப்பிலை வத்தல் சேர்த்துக்குருவோங்க. இதோட கறியை சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிருவோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களை இப்போ நம்மளுக்கு உப்பு வத்தல் கறியை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
சொந்தங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுல வந்து கோழிக்கறி எடுத்து கோழிக்கறி குழம்பு வச்சு கோழிக்கறியை உப்பு வத்தல் போட்டு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தகப்பல சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. சொன்னாங்க நம்ம வீட்டுல கோழிக்கறி எடுத்ததாங்க எடுத்தோம். நிஸ்மா பாப்பா தியா பாப்பா அடுப்பாங்கரையை விட்டு நவளவே கிடையாதுங்க. அடுப்பாங்கரையிலே பாதி கறியை சாப்பிட்டாங்க. இப்ப மீதி கறியை சாப்பிடறக்காக உட்கார்ந்துருக்காங்க. தங்க பிள்ளைகளா, லெக் லெக் பீஸ் எடுத்து கடிச்சு காட்டுங்க. ஆ நீங்க கடிக்கத்தா? ஏன் உங்களுக்கு வேகம் இல்ல? வேகமா கடிங்க. தங்கச்சி எப்படி கடிக்கிறா பாருங்க. கடிங்கத்தா என் தங்கம். ஆ அப்படித்தான். அள்ளி சாப்பிடுங்க, சாப்பாடு அள்ளி சாப்பிடுங்க. ஆ கறியை மட்டும் திங்க கூடாது, தான் சோறே அள்ளி சாப்பிடணும். உருளைக்கிழங்குலாம் பிணைஞ்சு சாப்பிடுங்கத்தா. மட்டன் பொடியில குழம்பு வைக்க எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு பாத்தியா நீ? சிக்கன் பொடியோட மட்டன் பொடி தான் டேஸ்ட் நல்லா இருக்கு. ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்ம சேனல்ல வீடியோ பதிவை பார்த்துட்டு வந்து ஆனா செனியை வந்து எண்ணெய் கம்மியா ஊத்தி சமைங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றது நமக்கும் தெரியுதுங்க. அது போக எண்ணெய் அதிகமா ஊத்தி சமைக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றது நமக்கு தெரியுது. ஆனா ஒரு சில பேர் வந்து ரெகுலரா பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த அவ்வளவு சீக்கிரமா மாத்த முடியாதுல, பைய பையத்தானே மாத்த முடியும். நீங்க பண்ணக்கூடிய கமாண்டுகளை ஃபுல்லா சென்னிட்ட படிச்சு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு ஓரளவுக்கு என்ன கம்மியா சேர்த்து சமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. தங்க பிள்ளைகளா எப்படா இருக்கு? செமையா இருக்கா? என் தங்க பிள்ளை கறி குழம்பு கறினா தான் சவுண்டு கொடுத்துருவாங்களே என் செல்லம்.
இதான் எனக்கு லெக் பீஸ்.
கறியை மட்டும் சாப்பிடக்கூடாது, சோத்தை அள்ளி சாப்பிடுங்க தனத்தா.
சரி, நம்ம சொந்தங்களும் சொல்ல வேண்டியது சொல்லுமா?
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க வச்ச கோழிக்கறி குழம்பும் உப்பு வத்தலும் போட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல்ல கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் தருவேன். நீங்க தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் இது வரைக்கும் தெரிஞ்சு பாருங்க, லைக் பண்ணுங்க. நீங்களும் இது வரைக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
ம், நீங்க எதுவும் சொல்றீங்களா?
எல்லா தத்துகளும் பிடிக்கும் எல்லாருக்கும். எனக்கு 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 என்ன எனக்கு என்ன ரவுண்டுக்குன்னா கடை பிரியாணி தான். வாக்க வீடியோக்கள்.
சொல்லுங்க, நம்ம சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்க தா. கறி குழம்பு கறின்னா வேகத்தை பாரு. அடுத்த வீடியோ சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.